ஸ்ரீதரன் இம்ரான் மஹ்ரூப் இடையே விசேட பேச்சுவார்த்தை. இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் மற்றும் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹ்ரூப் இடையே விசேட சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. சமகால அரசியல் நிலவரம் தொடர்பாக இந்த சந்திப்பில் கலந்துரையாடப்பட்டதாக கூறப்படுகிறது. தற்போதைய அரசியல் வடக்கு கிழக்கின் செயற்பாடுகள் தொடர்பில் சந்திப்பில் ஆராயப்பட்டதாக கூறப்படுகிறது. இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ ஸ்ரீதரன் அவர்களுடன் சமகால அரசியல் நிலவரம் தொடர்பாக கலந்துரையாடப்பட்ட போது மேற்கண்ட விடயம் கலந்துரையாடப்பட்டுள்ளது. தேர்தல் சட்டமீறல்கள் தொடர்பில் அறுபத்தெட்டு முறைப்பாடுகள் பதிவு. தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் இதுவரையில் அறுபத்தி எட்டு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இன்று வெளியிட்ட விசேட அறிக்கையிலே இதனை கூறியுள்ளது. மேலும் மாவட்ட தேர்தல் முறைப்பாடு முகாமைத்துவ நிலையத்திற்கு முப்பத்தி ஒன்று முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக ஆணைக்குழு அறிவித்துள்ளது. தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் இதுவரையில் அறுபது முறைப்பாடுகள் கிடைக்கப்பட்டுள்ளதாக பெப்ரல் அமைப்பு தெரிவித்துள்ளது. இதன்போது அரசியல் நோக்கங்களுக்காக சில அரசு நிறுவனங்களின் சிரேஷ்ட பதவி நிலைகளில் ஏமாற்றங்களை ஏற்படுத்தியமை, பூரணப்படுத்தப்படாத அபிவிருத்தி வேலைத்திட்டங்களை அங்குரார்ப்பணம் செய்தமை உள்ளிட்ட பல்வேறு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றதாக பெப்ரல் அமைப்பின் பணியாளர் ரோஹன கெட்டியாராய்ச்சி தெரிவித்தார். கடமைகளை முறையாக பின்பற்றாத கோட்டாபய. முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச தமது கடமைகளை முறையாக பின்பற்றாத காரணத்தினால் குற்றச்சாட்டுகளை சுமந்து வருவதாக வீடமைப்பு அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க சாடியுள்ளார். மேலும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பிளவுபடுத்துவதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஒருபோதும் முயற்சிக்கவில்லை எனவும் அவர் கூறினார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரவிக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விசேட கலந்துரையாடல் பத்தரமுல்லையில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் நடைபெற்றது. இந்த கலந்துரையாடலில் அமைச்சர்களான பிரசன்ன ரணதுங்க, கஞ்சன விஜயசேகர, ரமேஷ் பத்திரன, அலி சப்ரி மற்றும் அமைச்சர்கள் பலர் கலந்து கொண்டனர். குறித்த கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க மேலும் கூறினார். இலங்கையில் தரையிறங்க தயாராகும் சீன இராணுவம். சீன இராணுவத்தினர் ஏதோ ஒரு வகையில் இலங்கையில் வசித்து வருவதாக பிரித்தானிய இராணுவ ஆய்வாளர் அருஸ் தெரிவித்தார். லங்காசிரியின் ஊடறுப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு கூறினார். சீனாவில் இராணுவம் மற்றும் புலனாய்வுத்துறையை பொறுத்தவரையில் சீன மக்கள் தான் குறித்த துறைகளில் செயற்பட்டு வருகின்றனர். அவர்கள் இலங்கையில் பொறியியலாளராக, தொழில்நுட்பவியலாளராக அல்லது கட்டுமான பணியாளராக கூட இருக்கலாம் என கூறியுள்ளார்.